என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். மின்சார வாரியத்தில் பல ஆண்டுகளாக பணியாற்றி வரும் ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை அண்ணா சாலையில் உள்ள மின்வாரிய தலைமை அலுவலகம் எதிரில் தமிழ்நாடு மின்சார வாரிய பொது ஒப்பந்தக்காரர் முன்னேற்ற சங்கம் மற்றும் தமிழ்நாடு தேசிய காங்கிரஸ் மின்சார தொழிலாளர்கள் சங்கம் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக we C க துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜி கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தார். இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு ஒப்பந்த தொழிலாளர்கள் என்கின்ற அடிப்படையில் அரசிலே பணியாற்றி வரக்கூடிய தோழர்கள் இந்த ஒரு துறை, அதாவது இந்த மின்துறையில் மட்டுமல்ல, அரசினுடைய பல்வேறு துறைகளில் பல்வேறு வகையிலே பணியாற்றி வருகிறார்கள். ஒரு புறம் ஒப்பந்த தொழிலாளர்கள் என்று நீங்கள் பணியாற்றி வருகிறீர்கள் என்று சொன்னால், உயர்கல்வித்துறையிலே கௌரவ விரிவுரையாளர்கள் என தற்காலிக பணியிலே இருக்கிறார்கள். அதே போன்று பாலிடெக்னிக்கில் தொழில்நுட்ப கல்லூரிகளில் பணியாற்றக்கூடிய பகுதி நேர விரிவுரையாளர்கள் என்று இருக்கிறார்கள். அதே போன்று பகுதி நேர ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மாற்றுத்திறனாளிகளுக்கென கல்வியை போதிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சிறப்பு ஆசிரியர்கள் அவர்களும் இது போன்று தற்காலிக பணி நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக நம்முடைய அரசினுடைய நடைமுறை கடந்த காலங்களில் பல்வேறு துறைகளில் இது போன்று தற்காலிக பணியாளர்கள் என்கின்ற நிலையிலே பணியாளர்களை பணியமர்த்துகின்ற பொழுது அந்த தற்காலிக பணிக்கு இருக்கக்கூடிய ஊதியம் மிக குறைவாக இருந்தாலும் கூட எந்த நம்பிக்கையிலே அந்த பணியாளர்கள் போய் சேருவார்கள் என்று சொன்னால், ஒரு காலகட்டத்திலே அரசு பணியிடங்களிலே காலி இடங்கள் வந்து சேரும். அப்படி காலி இடங்கள் வருகின்ற பொழுது இந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் அல்லது தற்காலிக பணியாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் அந்த இடங்களிலே பணியமர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும் என்கின்ற நம்பிக்கையில்தான் இது போன்ற பணிகளில் போய் சேருகிறார்கள்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே கீழூர் கிராம ஊராட்சியில் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி தொகுதி மேம்பாட்டு நிதியில் அமைக்கப்பட்ட புதிய பேருந்து நிழற்குடையில் ஒட்டப்பட்ட புரட்சியாளர் அம்பேத்கர் மற்றும் விசிக தலைவர் thol.thirumavalavan ஆகியோரது புகைப்படங்கள் சாதி வெறியர்களால் கிழிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கீழூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மற்றும் விசிக நிர்வாகிகள் திருப்போரூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் திருப்போரூர் காவல் ஆய்வாளர் ராஜாங்கம் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் முன்னாள் மாவட்ட செயலாளர் ராஜ்குமார், திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் விடுதலை நெஞ்சன், தெற்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். ஐநா மாமன்றத்தில் இந்திய பிரதிநிதியாக சர்வதேச சட்ட வழக்கறிஞர் தங்க தாரகை விருது பெற்ற விசிக கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் எழில் கரோலின் இந்தியாவின் பிரதிநிதியாக இந்தியாவின் சாதிகளின் நிலை குறித்து தனது கருத்தை பதிவிட்டு பேசினார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட பிறகு நாடு திரும்பிய அவர் செங்கை மேற்கு மாவட்டத்தின் சார்பில் மதுராந்தகம் ஒன்றியம் இரும்பேடுநல்லூர் கிராமத்தில் மாவட்ட செயலாளர் செய்யூர் பொன்னிவளவன் தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் மாநில துணை செயலாளர் கீழ் அன்பு செல்வன், அம்பேத்கர் பித்தன், ஜெயந்தி அம்பேத், நூர்ஜஹான், சிறுத்தை மா வீரா, பெருவேலி ஹரி, கருணாவளவன், கன ஈழத்தமிழரசன், பார்த்திபன், தனஞ்செழியன், குமரேசன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் தொடர்ந்து நடைபெறும் சாதிய வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி விசிக கடலூர் மாநகர் மாவட்டம் சார்பில் கருஞ்சட்டை கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநகர் மாவட்ட செயலாளர் செந்தில் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் வழக்கறிஞர் ப தாமரைச்செல்வன் மற்றும் அமைப்பு செயலாளர் திருமார்பன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். இதில் மாநில நிர்வாகிகள் பழனிவேல், ஸ்ரீதர், சொக்கு, சுபாஷ், சரண், தமிழரசன், தலித், செவ்வேந்தன், மகளிரணி மாவட்ட செயலாளர் நித்யா, கடலூர் சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர்கள் நாகவேந்தன், ஆறு சுகுமார், மாவட்ட நிர்வாகிகள் சதீஷ், திலீப், கஜேந்திரன், ஜெகன், ராஜ்குமார், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் திருமாகபிலன், பாலு, நகர பொருளாளர் பிரபாகர், ஒன்றிய பொருளாளர் சம்பத், நகர துணை செயலாளர்கள் மகி, ஹிட்லர், கிருஷ்ணா, சீனிவாசன், நகர நிர்வாகிகள் ஆறுமுகம், சூர்யா, ஜெகன், சலீம், விளவன், சாரதி, முக்கி, தீனா, சிந்துமதி, சிட்டு, கார்த்தி, எழில், பாலு, சாரதி, thiruma, நாய்க்குட்டி எழில், செந்தில் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். தமிழக அரசே காவல்துறையே, தமிழக அரசே காவல்துறையே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த திட்டக்குடி அருகே உள்ள தொழுதூர் பகுதியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பட்டியல் இன பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இதில் சுமார் நூற்றி எழுபத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த பட்டியலின மக்கள் வாழ்வதற்கு இட வசதியின்றி தவித்து வருகின்றனர். மேலும் அப்பகுதியில் அரசுக்கு சொந்தமான சுமார் பதினைந்து ஏக்கர் தரிசு நிலம் இருந்து வந்தது. இந்நிலையில் அந்த அரசுக்கு சொந்தமான இடத்தை நூற்றி எழுபத்தைந்து குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என கடந்த மூன்று ஆண்டுகளாக போராடி வருகின்றனர். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர், திட்டக்குடி வட்டாட்சியர் என அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் கோரிக்கை வைத்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் அந்த அரசுக்கு சொந்தமான இடத்தை தனிநபர்கள் ஆக்கிரமித்து பட்டா மாற்றம் செய்துள்ளனர். இதனால் தனிநபருக்கு மாற்றம் செய்ததை கண்டித்தும் அந்த இடத்தை மீட்டு பொதுமக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டியும் கோரிக்கை வைத்து விசிக மங்களூர் ஒன்றிய பொருளாளர் ரமேஷ் தலைமையில் விருத்தாச்சலம் கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய கோட்டாட்சியர் நேர்முக உதவியாளர் செல்வமணி விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதன் பேரில் அவர்கள் தனித்தனியாக கோரிக்கை மனு அளித்துவிட்டு சென்றனர். இதில் விசிக கடலூர் மேற்கு மாவட்டம் மங்களூரு ஒன்றிய நிர்வாகிகள் பாண்டியன், தினேஷ், விஜயகுமார், சத்யராஜ், கருணாநிதி, ராமதாஸ் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் தொழுதூர் கிராமம் சேர்ந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாசித்து வருகின்றோம். இதில் வீடு இல்லாத ஏழை மக்களும் நெருக்கடியாக இரண்டு மூன்று குடும்பங்களை சேர்ந்து நெருக்கடியாக உள்ள வீட்டு வீட்டு வீட்டில் வசிப்பவர்களுக்கும் வீட்டு மனை இலவச பட்டா கேட்டு மூன்று வருட மூன்று வருட காலமாக மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அதனால் இன்று சார் ஆட்சியர் அலுவலகத்தில் போராட்டம் நடத்தி மனு கொடுத்துள்ளோம். இதுமேல் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் ஏழு ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி மங்களூர் ஒன்றியம் மேற்கு ஒன்றிய பொருளாளர் ஏ ரமேஷ்.
கரூர் கிழக்கு மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் மேற்கு ஒன்றியத்தின் சார்பில் சேங்கல் சமுதாய கூடத்தில் ஒன்றிய செயற்குழு கூட்டம் மேற்கு ஒன்றிய செயலாளர் வன்னியரசு தலைமையில் நடைபெற்றது. இதில் செயற்குழு கூட்டத்தில் ஏப்ரல் பதினான்காம் தேதி புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா கொண்டாடுவது, சேங்கலில் உள்ள சமுதாய கூடத்தை பராமரிப்பு நடத்த கோரி வலியுறுத்துவது, ஊராட்சி பகுதிகளில் நடத்தக்கூடிய தேர்தலில் விசிக சார்பில் பங்கேற்க வைப்பது, திருநெல்வேலி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் அருகே அரியநாயகிபுரத்தில் கபடி வீரர் தேவேந்திரராஜ் தாக்குதலை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துவது போன்ற பல்வேறு கோரிக்கைகள் முடிவெடுக்கப்பட்டது. இதில் கிளை செயலாளர் பார்த்திபன், சேங்கல் சுபாஷ், தொகுதி துணை செயலாளர் சரவணன், மாணவரணி மாவட்ட அமைப்பாளர் சரத்குமார், கார்த்திபன், சூர்யா பெருமாள் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.